Welcome to Ojas spread tech. எப்போதும் கோயிலுக்கு செல்லும் பொழுது சாமி கும்பிடுவதற்கு முன்பே தானம் செய்தல் புண்ணியம் அதிகரிக்கும். கடவுளை வணங்கிவிட்டு வரும்போது தானம் செய்யக்கூடாது, அது நல்லது கிடையாது. அதுபோல வாகனத்தில் செல்லும்போது கடவுளை வணங்கக்கூடாது. எப்போதும் கடவுளை வணங்கினால் 5 நிமிடம் நேரம் ஒதுக்கி மனதார வேண்டுதலை நினைத்து வணங்க வேண்டும். அதற்கு பலன் அதிகமாக கிடைக்கும். உங்கள் சொந்தங்களின் வீட்டுக்கு செல்லும்போது பச்சையாகவோ அல்லது சமைத்த இறைச்சியை எடுத்து செல்லக்கூடாது. அப்படி கொண்டு செல்ல வேண்டும் நீங்கள் நினைத்தால் கூடவே அடுப்புக்கறி, இரும்பு துண்டு உடன் எடுத்து செல்ல வேண்டும். உங்கள் வீட்டில் உள்ள கஷ்டங்களை துயரங்களை நினைத்து கண்ணீர் விட்டு அழுது கொண்டு இருப்பது புலம்புவது தரித்திரமாகும். பக்கத்து வீட்டு பெண்கள் உங்கள் வீட்டில் வந்து அமர்ந்து அவர்களின் கஷ்டங்களை கூறுவது தரித்திரமாகும். அதுபோல நம் வீட்டில் உள்ள அழுக்கு உடைகளை அங்கங்கே போட்டு வைப்பது, குப்பைகளை மூலைக்கு மூலை குவித்து வைப்பது தரித்திரத்தையும் கஷ்டத்தையும் உண்டாக்க வழிவகுக்கும். இவற்றை யாரும் செய்யாதீர்கள். பெண்கள் முடிவெட்ட நினைத்தால் வளர்பிறை அன்று வெட்டுங்கள், நன்றாக வளரும். அமாவாசை பௌர்ணமி சிறந்த கிழமை, ஏகாதசி விசேஷ நாட்கள் வெள்ளி செவ்வாய் இதை தவிர்த்த மற்ற நாட்களில் முடி வெட்டலாம். வீட்டில் எந்த பொருளும் இல்லை இல்லை என்று கூறிக்கொண்டு இருக்கக்கூடாது. கடையில் வாங்கி வாருங்கள் என்று கூறுங்கள். எப்பொழுதும் இது இல்லை அது இல்லை என்று கூறிக்கொண்டே இருந்தால் நம் வீட்டில் செல்வம் இல்லாமல் போய்விடும். துடைப்பம், கிழிந்த துணி, பழைய துணிகளை, கத்திரிக்கோல், ஊசி நூல் இவையெல்லாம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. வீட்டில் பால் கெட்டுப்போவது, பால் சிந்துவது, சாதத்தை எடுக்கும்போது அடிக்கடி கீழே போடுவது, குங்குமம் மஞ்சள் கீழே சிந்துவது இவையெல்லாம் தவிர்ப்பது நல்லது. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் நீங்கள் நினைத்தது எதுவாக இருந்தாலும் நிறைவேறும். அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள் விளக்கேற்ற வேண்டும். விளக்கை ஏற்ற வேண்டும் என்பதற்காக அப்படியே விளக்கு ஏற்ற செல்லக்கூடாது. வீடு வாசலை சுத்தம் செய்து வாசலில் கோலம் போட்டு குளித்துவிட்டு ஒரு மனதார நின்று கடவுளை வணங்க வேண்டும். ஆண்கள் கடவுளை வணங்கும் போது தோளில் துண்டு போட்டுக்கொண்டு வணங்கக்கூடாது. இடுப்பில் கட்டிதான் வணங்க வேண்டும். அதுபோல வேஷ்டி சட்டை அணிந்து கடவுளை வணங்குவது நல்லது. அதேபோல் பெண்கள் கடவுளை வணங்கும் போது முந்தானையை தொங்க விட்டுக்கொண்டு வணங்கக்கூடாது. முந்தானையை இடுப்பில் சொருகி விட்டு வணங்குவது நல்லது. திருமணமான பெண்கள் சேலை கட்டிக்கொண்டு கடவுளை வணங்குவது மிகவும் நல்லது. செவ்வாய் மற்றும் வெள்ளி அந்த இரு தினங்களில் மகாலட்சுமி வாசம் நிறைந்த பொருட்களை வாங்குவது மிகவும் நல்லது.
மஞ்சள், குங்குமம் இல்லை என்றால் கல் உப்பு இவை மூன்றில் ஏதாவது ஒன்று வாங்குவது மிகவும் சிறந்தது. அதேபோல் பணம் தருவது நீங்கள் யாருக்கும் கடன் தர வேண்டாம். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு தினங்களில் தவிர்ப்பது, மற்ற தினங்களில் தருவது நல்லது. மற்ற நாட்களில் வீட்டில் விளக்கேற்றி கடவுளை வணங்குகிறோமோ இல்லை, செவ்வாய்க்கிழமை விளக்கேற்றி வணங்கினால் அத்தனை நாட்களின் பலனும் ஒரே நாளில் கிடைக்கும். 6 மணிக்கு மேல் யாருக்கும் கொடுக்கக்கூடாத பொருட்கள்: பால், தயிர், கடுகு, உப்பு, சில்லறை காசுகள், குங்குமம், மஞ்சள், ஊறுகாய் இவை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. சுத்தம் இல்லாத துவைக்காத துணிகளை அணிந்து கொண்டு வீட்டின் வாசப்படியை தாண்டக்கூடாது. அப்படி தாண்டினால் மோசமான ஆற்றல் வீட்டுக்குள் வரும். அதுபோல் நம் முன்னோர்களுக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது துணி வைத்து படைத்து கும்பிடுவது நல்லது. நம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்தால் கடவுள் நமக்கு உதவி செய்வார். கோடி கோடியாய் கொடுத்தாலும் கிடைக்காத ஒரே விஷயம் நிம்மதி. நாம் செய்யும் நல்ல பலன்கள் நம் குடும்பங்களை நல்வழிப்படுத்தும். ஓம் சரவணபவ.